அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த 1994வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திக்க செய்த தெய்வாதி தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் வாலிபரின் சுத்தம் என்கிறதனா தலைப்பிலே நம்ம தேவனுடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 119ஆம் அதிகாரம் 9வது வசனம். வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனால் தானே. இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது ஒரு கேள்வியை எழுப்புகிறார். ஒரு வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ண முடியும்? நம்ம வாழ்க்கையில நம்முடைய சரீர சுத்தத்துக்காக நம்ம என்ன பண்றோம்? சோப்பு போட்டு நல்லா குளிக்கிறோம், சுத்தமா வைத்துக் கொள்ளுகிறோம். ஆனா நம்முடைய வழியை எப்படி சுத்தப்படுத்த முடியும் என்று சொல்லி இங்கே தாவீது ஒரு கேள்வியை எழுப்புகிறார். அவருடைய காலத்துல வந்த வாலிபர்கள் எப்படி இருந்தாங்கன்னு தெரியல. ஆனா இப்போ உள்ள வாலிபர்கள் பாத்தீங்க அப்படின்னா அவங்க மனம் போன போக்குல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இங்க சங்கீதக்காரனாகிய தாவீது ஒரு கேள்வியை எழுப்பிட்டு அந்த கேள்விக்கு அவரே பதிலையும் சொல்கிறார். உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதுனால் தானே. அப்போ வசனத்தின்படிதான் ஒரு வாலிபன் சுத்தமாய் மாற முடியும். வசனத்தை காத்து கொள்ளும் போதுதான் அவனுடைய வாழ்க்கை பரிசுத்தமாய் காணப்படும் என்று சொல்லி இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான வாலிபர்களே, உங்க வாழ்க்கையில நான் பரிசுத்தமா வாழணும்னு நினைக்கிறேன், அதற்காக பிரயாசப்படுறேன், ஆனா என்னால முடியலையே அப்படின்னு சொல்லி நீங்க யோசித்து கொண்டிருக்கலாம். வேதம் சொல்லுது, உமது வசனத்தின்படி தன்னை காத்து கொள்கிறதுனால் தானே. அப்போ இந்த வேத வசனத்தை நீங்கள் காத்து கொள்ளும் போது உங்க வாழ்க்கை பரிசுத்தமா இருக்கும், உங்க வாழ்க்கை சுத்தமா இருக்கும். முதலாவது உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் இந்த வேத வசனத்தை வாசிக்கணும், வாசித்த வசனத்துக்கு கீழ்ப்படியணும். இந்த வேதம் காட்டுகிற வழிகாட்டுதலின்படி நீங்க நடக்கும்போது உங்க வாழ்க்கை ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கையாய் மாறும். பரிசுத்தம் இருந்தாதான் நம்ம தேவனை தரிசிக்க முடியும். பரிசுத்தமா வாழ்ந்தாதான் அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நம்மளால போக முடியும். அப்போ நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையா இருக்கணும்னா பரிசுத்தம் உள்ள வாழ்க்கையா இருக்கணும். பரிசுத்தம் உள்ள வாழ்க்கையா இருக்கணும் அப்படின்னா இந்த வேத வசனத்தை நம்ம காத்து கொள்ளக்கூடிய வாலிபர்களாய் காணப்படுவோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை சுத்தமுள்ள வாழ்க்கையாக தேவன் மாற்றுவார். இன்னைக்கு எத்தனை பேர் இந்த வேத வசனத்தை வாசிக்கிறீங்க? இன்னைக்கு நிறைய வாலிபர்களை எடுத்துக்கொண்டீங்கன்னா வேத வசனத்தை வாசிக்கவே மாட்டாங்க. சண்டே சர்ச்சுக்கு வரும்போது பைபிளை தூக்கிட்டு வருவாங்க. ஆனா மற்ற நாள் பைபிளுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இருக்காது. இப்படி இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை எப்படி சுத்தமாய் காணப்படும்? நீங்க எப்படி சுத்தவான்களா இந்த உலகத்துல வாழ முடியும்? இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான வாலிபர்களே, உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் இந்த வேத வசனத்தை வாசிக்கக்கூடிய பழக்கம் இருக்கணும். அது மாத்திரம் இல்லாம வாசித்த வசனத்தை கீழ்ப்படியணும். சில பேர் வேத வசனத்தை வாசிப்பாங்க, ஏன்னா நான் கிறிஸ்தவனா பிறந்துட்டேன், நான் தேவனுடைய பிள்ளையா இருக்கிறேன், அதனால கண்டிப்பா என்ன பண்ணும், பைபிள் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடமைக்காக வாசிப்பாங்க. அப்படி இல்லைங்க, உண்மையா அந்த வேத வசனத்தை வாசிக்கணும், வாசித்த வசனத்துக்கு கீழ்ப்படியணும். அப்படி கீழ்ப்படிஞ்சாதான் நம்முடைய வாழ்க்கை சுத்தமாய் காணப்படும். தேவன் நம்ம மூலமாக மகிமைப்படுவார். நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 2வது வசனம், மனுஷனுடைய வழிகள் எல்லாம் அவன் பார்வைக்கு சுத்தமானவைகள், கர்த்தரோ ஆவிகளை நிறுத்து பார்க்கிறார். நம்முடைய வழிகள்லாம் நம்ம பார்வைக்கு சுத்தமா இருக்கும். எல்லாம் சொல்லுவாங்க, நான் சுத்தமா தான் இருக்கேன், நான் நல்லவனா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இங்க வசனம் சொல்லுது, மனுஷனுடைய வழிகள்லாம் அவன் பார்வைக்கு சுத்தமானவை. நம்ம பார்வைக்கு சுத்தமா இருக்கிறத நம்ம விரும்பக்கூடாதுங்க. கர்த்தருடைய பார்வைக்கு நம்ம சுத்தவான்களாய் காணப்பட வேண்டும். அவர் ஆவிகளை நிறுத்து பார்க்கிறார், நிறுத்து பார்க்கிறார். நம்ம எப்படி வாழ்றோம், நம்முடைய பரிசுத்த ஜீவன் எப்படி இருக்குது? நம்ம பார்வைக்கு நம்ம சுத்தவான்களை போல காணப்படலாம், சுத்தவான்களை போல மத்தவங்ககிட்ட காமிக்கலாம். ஆனா கர்த்தர் ஆவிகளை நிறுத்து பார்க்கிறார். கர்த்தருக்கு முன்பதாக நம்ம எதையுமே மறைக்க முடியாது. கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டே இருக்கிறார். நம்ம எங்க போறோம், எங்க வாரோம், எதை யோசிக்கிறோம், எதை பேசுறோம், எல்லாவற்றையும் கர்த்தருடைய கண்கள் பார்த்து கொண்டே இருக்குது. அப்போ நம்ம பார்வைக்கு நம்ம சுத்தவான்களை போல காணப்பட்டா அதனால ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. கர்த்தருடைய பார்வைக்கு நம்ம சுத்தவான்களாய் காணப்படும் போதுதான் அந்த பரலோக ராஜ்யத்துக்கு நம்மளால போக முடியும். அது மாத்திரம் இல்லாம நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 4வது வசனம் சொல்லப்பட்டிருக்குது, இவைகள் பேதைக்கு வினாவையும் வாலிபருக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்கும். இந்த நீதிமொழிகள் ஒரு வாலிபருக்கு அறிவை கொடுக்குமா, விவேகத்தை கொடுக்குமா? இந்த உலகத்துல எல்லாருக்கும் நான் அறிவாளியா வாழணும்னு ஆசை. அப்படி அறிவாளியா வாழணும் அப்படின்னா அந்த நீதிமொழிகளை வாசிங்க, இதன்படி நடங்க. அது மாத்திரம் இல்லாம விவேகத்தை கொடுக்கணும், எப்படி நடக்கணும் அப்படிங்கிற விவேகம் இந்த வேத வசனத்தின் மூலமாக நமக்கு உண்டாகும். அப்போ ஒவ்வொரு வாலிபரும் இந்த வேத வசனத்தை வாசிக்கணும். இந்த வேத வசனத்தின்படி வாழும்போது நமக்கு அறிவு உண்டாகும், விவேகம் உண்டாகும். சங்கீதங்களின் புஸ்தகம் 119ஆம் அதிகாரம் 11வது வசனம், நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றாரு, நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு, ஆண்டவருக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு அவருடைய வாக்கை எங்க வைத்தார்னா இருதயத்தில் வைத்து வைத்தார். அப்போ நம்ம பாவம் செய்யக்கூடாது, சுத்தமா வாழணும் அப்படின்னா அவருடைய வார்த்தை நம்முடைய இருதயத்தை நிரம்பி இருக்கணும். இன்னைக்கு நம்முடைய இருதயத்துல எது நிரம்பி இருக்குது? பல பேருடைய இருதயத்துல கவலை நிரம்பி இருக்குது, தன் குடும்பத்துல கஷ்டம் நிரம்பி இருக்குது. இன்னும் வாலிபருடைய இருதயத்தை பார்த்தீங்கன்னா உலக ஆசை, உலக சிற்றின்பம், உலக பிரகாரமான காரியங்கள், நான் எப்படிலாம் வாழணும், இதுதான் என்னது இருதயத்தை நிரம்பி இருக்குது. ஆனா இங்க சங்கீதக்காரன் தாவீது சொல்றாரு, உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன், அதனால நான் உமக்கு விரோதமா என்ன பண்ண மாட்டேன், பாவம் செய்ய மாட்டேன். இப்போ நம்ம வாழ்க்கையில நம்ம சுத்தமா மாறணும், சுத்தமா ஜீவிக்கணும் அப்படின்னா ஆண்டோடைய வார்த்தையினால நம்முடைய இருதயம் நிரப்பப்பட்டிருக்கும். இன்னைக்கு உங்க இருதயத்துல எது நிரம்பி இருக்குன்னு உங்களை நீங்களே ஆராய்ந்து பாருங்க. ஒருவேளை நான் சொன்ன ஏதாவது ஒரு காரியம் உங்க வாழ்க்கையில உங்க இருதயத்துல நிரம்பி இருக்கும் என்று சொன்னால் இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து அவருடைய வார்த்தையினால உங்க இருதயத்தை நிரப்புங்க. அவருடைய வார்த்தையினால உங்க இருதயத்தை நிரப்புனா அந்த வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படியணும், அந்த வார்த்தையை தியானிக்கணும், அதை யோசிக்கணும். அப்பதான் உங்க இருதய வார்த்தையால நிரம்பி இருக்கும். வார்த்தையால நிரம்பி இருந்தது சொன்னால் ஆண்டவருக்கு விரோதமாக நம்மளால பாவம் செய்ய முடியாது. அந்த வசனம் நம்மை தடுத்து நிறுத்தும், அந்த வசனம் நம்மளை சரியான பாதையில கொண்டு செல்லும். அப்போ அவருக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு தேவனுடைய வார்த்தையை நம்முடைய இருதயத்தில் வைத்து வைக்கக்கூடிய பிள்ளைகளாக காணப்படணும். இதே அதிகாரத்துல 97வது வசனம், உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன், நாள் முழுதும் அது என் தியானம். இங்க சொல்லுகிறார், உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமா இருக்கிறேன். இந்த வேதத்துல பிரியமா இருந்தாதான் இந்த வேதத்தை நம்மளால வாசிக்க முடியும். இந்த வேதத்துல நமக்கு பிரியம் இல்லை அப்படின்னா நம்ம கண்டிப்பா அந்த வேதத்தை என்ன பண்ண மாட்டோம், வாசிக்க மாட்டோம். இன்னைக்கு வாலிபர்கள் எங்க போனாலும் செல்போன் இல்லாம என்ன பண்ண மாட்டாங்க, போக மாட்டாங்க. பைபிள் இல்லாம கூட போயிருவாங்க, ஆனா செல்போன் இல்லாம போக மாட்டாங்க. ஏன்னா செல்போன் மேல அவ்வளோ பிரியமா இருக்கிறாங்க. அதை விட விலையேற பெற்றது இந்த வேத புஸ்தகம். அப்ப அந்த வேதத்தை நம்ம பிரியமா இருக்கணும். இங்க சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்றார், நாள் முழுவதும் அது என் தியானம் என்று சொல்லி. நாள் முழுவதும் நம்ம எதை தியானிக்கிறோம், நம்ம எதை யோசிக்கிறோம், நம்மளை நாமே ஆராய்ந்து பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம எதை யோசித்து கொண்டு இருக்கிறோம்? அவர் சொல்றாரு, இந்த வேதத்தை நான் நாள் முழுவதும் அது என் தியானமாய் காணப்படுவது. நம்ம வாழ்க்கையில ஒரு வசனத்தை காலைல வாசித்தோம் என்று சொன்னால் அதை தியானிக்கணும். நாள் முழுவதும் அந்த வசனத்தை குறித்து யோசிக்கும் போது அந்த வசனத்தின் மூலமாக தேவன் நம்மோடு கூட பேசுவார். அந்த வசனம் நம்மை சரியான பாதையில் நடத்தி செல்லும். அப்ப நாள் முழுதும் இந்த வேதம் நம்மை தியானமாய் இருக்கும் என்று சொன்னால் நம்முடைய வழியை நம்ம சுத்தமாய் காத்துக்கொள்ள முடியும். இதே அதிகாரத்துல 163வது வசனம், பொய்யை பகைத்து அருவருக்கிறேன், உம்முடைய வேதத்தையோ நேசிக்கிறேன். இந்த வேதத்தை நேசிக்கணும், இந்த வேதத்தை வாசிக்கணும். இதுதான் நமக்கு நித்திய ஜீவனை கொண்டு வரும். அப்போ இந்த வேதத்தை நேசிக்கக்கூடிய பிள்ளைகளாக நம்ம மாற வேண்டும். ஏதோ வாரத்துல ஒரு நாள் சர்ச்சைக்கு வரும்போது மாத்திரம் வேத புத்தகத்தை எடுத்துட்டு வர்றது பெரிய விஷயம் இல்லைங்க. ஒவ்வொரு நாளும் இந்த வேதத்தை வாசிக்கணும், ஒவ்வொரு நாளும் இந்த வேதத்தின்படி நடக்கணும். ஒவ்வொரு நாளும் இதை நம்ம தியானமாய் மாற்றும் போது நம்முடைய வழியை நம் காத்து கொள்ள முடியும்.
சங்கீதங்களின் புஸ்தகம் 119ஆம் அதிகாரம் 148வது வசனம். உமது வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்து கொள்ளும். இங்கே சங்கீதக்காரன் தாவீது சொல்றார், உம்முடைய வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்பே. இப்போ ஒரு 6 மணிக்கு நான் பைபிள் வாசிக்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா, வசனத்தை தியானிக்கிறதுக்காக அதுக்கு முன்னாடியே அவருடைய கண்கள் என்ன பண்ணுமா, விழித்து கொள்ளுவான். எப்ப நான் வேதத்தை வாசிப்பேன், எப்ப என் வேதத்தை தூக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறிக்கப்பட்ட நேரங்களுக்கு முன்பதாகவே அவருடைய கண்கள் என்ன பண்ணுமா, விழித்து கொள்ளுமா. அந்த அளவுக்கு வேதத்தின் மேல ஒரு பிரியம், அந்த அளவுக்கு வேதத்தின் மேல ஒரு ஆசை. அதனாலதான் தாவீது அவருடைய வாழ்க்கையில உயர்த்தப்பட்டார். இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான வாலிபர்களே, காலையில எழும்பும் போது உங்க செல்போனை தேடாதீங்க. உங்க செல்போனை பார்க்கறதுக்கு முன்பதாக உயிரினும் மேலாக நேசிக்கிற அந்த வேதத்தை வாசிங்க. இந்த வேதம் தான் உங்களுக்கு நல்ல பாதையை காட்டும். இந்த வேதத்தின்படி நடக்கும்போது தான் உங்க வாழ்க்கை சுத்தமா மாறும். இந்த வேதத்தின்படி நடக்கும்போது தான் நீங்க பரலோக ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்ள முடியும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில நம்ம நித்திரை பண்ணும்போது காலையிலே என்ன ஆசையோடு எழும்பணும்னா, எப்போ வேதத்தை எடுப்பேன், எப்போ நான் வேதத்தை வாசிப்பேன், ஆண்டவர் இந்த வேதத்தின் மூலமா என்னோடு கூட என்ன பேச விரும்புறான்னு சொல்லிட்டு குறித்த ஜாமங்களுக்கு முன்பே எப்படி இந்த தாவீதுடைய கண்கள் விழித்து கொள்ளுமோ அதே போல நம்முடைய கண்கள் விழித்து கொள்ளும் என்று சொன்னால் இந்த உலகத்துல நம்ம ஜெயமுள்ள வாழ்க்கை நம்மளால வாழ முடியும். இதே அதிகாரத்துல 113வது வசனம், வீண் சிந்தைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். இன்னைக்கு வாலிபருக்கு பாத்தீங்கன்னா வீணான சிந்தனை, நடந்து முடிஞ்ச காரியத்தை குறித்து சிந்தனை, நடக்க போற காரியத்தை குறித்து சிந்தனை, தேவனுக்கு பிடித்தமில்லாத அருவருப்பான காரியங்களை சிந்தித்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா இங்க வேதம் சொல்லுது, வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். என்னைக்கு நீங்க வேதத்துல பிரியமா இருக்கிறீங்களோ அன்னைக்கு வீணான சிந்தனைக்கு நீங்க இடம் கொடுக்க மாட்டீங்க. இன்னைக்கு நிறைய வாலிபர்கள் இந்த வேதத்தின் மேல பிரியமா இல்லாதனாலதான் வீண் சிந்தனைகளை யோசிக்கிறாங்க. அந்த யோசனையில கற்பனை உலகத்துல அநேக வாலிபர் என்ன பண்றாங்க, வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா இதை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க யாரும் அப்படிப்பட்டவங்களா இருக்கக்கூடாது. வீண் சிந்தனைகளை வெறுத்து இந்த வேதத்தை பிரியமுள்ளவர்களாய் மாறுங்க, பிரியமுள்ளவர்களாய் மாறுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாய் காணப்படும். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 14வது வசனம், பிதாக்களே, ஆதி முதல் இருக்கிறவரை நீங்கள் அறிந்திருக்கிறதினால் உங்களுக்கு எழுதியிருக்கிறேன். வாலிபரே, நீங்கள் பலவான்களாய் இருக்கிறதுனாலும் தேவ வசனம் உங்களில் நிலைத்திருக்கிறதுனாலும் நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்ததினாலும் உங்களுக்கு எழுதியிருக்கிறேன். இதில் சொல்லப்படுது, வாலிபரே நீங்கள் பலவான்களா இருக்கிறதுனாலும் தேவ வசனம் உங்களில் நிலைத்திருக்கிறதுனாலும். அப்போ வேத வசனம் நம்முடைய வாழ்க்கையில நிலைத்திருக்கணும். விசேஷமா இங்க யோவான் யாருக்கு சொல்லியிருக்கார் அப்படின்னா வாலிபருக்கு சொல்லியிருக்கார். வாலிபரே, தேவ வசனம் உங்களில் நிலைத்திருக்கிறதுனாலும். இன்னைக்கு கேட்டுக்கொண்டிருக்க அருமையான வாலிபர்ல எத்தனை பேருடைய வாழ்க்கையில வேத வசனம் நிலைத்திருக்கிறது, இல்ல வேத வசனம் மறந்து போயிட்டா? இன்னைக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க? இந்த வேத வசனத்தை நீங்கள் நிலைத்திருப்பீங்கன்னு சொன்னால் நீங்கள் பொல்லாங்கனை ஜெயிக்க முடியும்.
பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். அந்த பிசாசின் வலையில விழுந்து போயிடக்கூடாது, நம்ம சுத்தத்தை இழந்து போயிடக்கூடாது. அப்படின்னா நம்ம இந்த வேத வசனத்தை நிலைத்திருக்கக்கூடியவங்களா காணப்படுவோம் என்று சொன்னால் இந்த உலகத்துல பொல்லாங்கனை நம்மளால ஜெயிக்க முடியும். ஒரு பரிசுத்தமுள்ள வாழ்க்கை இந்த உலகத்துல நம்மளால வாழ முடியும். சங்கீதங்களின் புஸ்தகம் 119ஆம் அதிகாரம் 158வது வசனம். உமது வசனத்தை காத்து கொள்ளாத துரோகிகளை நான் கண்டபோது எனக்கு அருவருப்பா இருந்தது. இங்கே சொல்லுகிறார், உமது வசனத்தை காத்து கொள்ளாத துரோகிகள். வசனத்தை காத்து கொள்ளாதவங்களுக்கு சங்கீதக்காரன தாவீது என்ன பேர் சொல்றாரு அப்படின்னா துரோகி அப்படிங்கிறாரு. அவங்கள பார்க்கும்போது எனக்கு அருவருப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. நம்ம எதை பார்த்து அருவருப்பு படுவோம்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஆனா இங்க தாவீது எதை பார்த்து அருவருப்பு படுறான்னா, யார் இந்த வசனத்தை காத்து கொள்ளாம இருக்கிறாங்களோ அவங்கள பார்க்கும்போது அவருக்கு எப்படி இருக்குன்னா அருவருப்பா இருக்குதான். அப்போ ஒரு மனுஷனுக்கே ஒரு வேதத்தை கை கொள்ளாதவங்களை பார்க்கும்போது அருவருப்பா இருக்கும் அப்படின்னா, இந்த வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களையும் சிருஷ்டித்த பரலோக தேவனுக்கு இந்த வேதத்தின்படி நம்ம வாழலை நடக்கலை அப்படின்னா நம்மளை எப்படி பார்ப்பார் அப்படின்னு சொல்லி நம்மளே நாம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு இந்த வேத வசனத்துக்கு நம்ம கீழ்ப்படிவோம். நம்ம வேதத்தை ஒவ்வொரு நாளும் வாசிப்போம். வாசித்த சத்தியத்துக்கு கீழ்ப்படிவோம். கேட்ட வசனத்துக்கு கீழ்ப்படிவோம். நம்முடைய வாழ்க்கை அவர் சுத்தமுள்ள வாழ்க்கையாய் மாற்றுவார். இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான வாலிபர்களே, இன்னையிலிருந்து ஒரு முடிவெடுங்க. தினந்தோறும் நான் வேதத்தை வாசிப்பேன், இந்த வேதத்தை நேசிப்பேன், இந்த வேதம் என்ன கற்றுக் கொடுக்குறோ அதன்படி நான் வாழுவேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. நிச்சயமா உங்க வாலிபத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். உங்க வாலிபத்தை மற்றவர்களுக்கு உதாரணம் உள்ள வாழ்க்கையை மாற்றிக் கொடுப்பார். உங்க வாலிபத்தை சுத்தமுள்ள வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள அவர் உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரை, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கிறோம். இந்த நாளும் எங்களோடு கூட பேசின வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒரு வாலிபன் தன் வழியை எப்படி சுத்தம் படுத்த முடியும் என்று சொல்லி இந்த நாளை தியானிக்க உதவி செய்தீங்க ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு வாலிபர்களுக்காக, பெரியவங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதுவரை ஆண்டவரே வேதத்தை வாசிக்காதவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிக்கக்கூடிய பிள்ளைகளாக நீங்க மாற்றுங்கப்பா. அந்த வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாக மாற்றுங்கப்பா ஆண்டவரே. ஸ்தோதரிக்கிறோமப்பா. வேதம் என்ன கற்றுக் கொடுக்கிறதோ அதை தங்களுடைய வாழ்க்கையில கை கொள்ளக்கூடிய அனுபவத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா நீங்க கொடுக்க வேணுமா நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. தொடர்ந்து இந்த வேதத்தின் பாதையில நடக்க உதவி செய்யுங்க. தங்களுடைய வாழ்க்கை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள உதவி செய்யுங்க. உடைய பரலோராஜ்யத்துக்கு ஆயத்தமுள்ள மக்களாய் காணப்பட உதவி செய்யுங்க ஆண்டவரே. தொடர்ந்து பயன்படுத்துங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை ஆராதனை செய்தியின் மூலமாக உங்களை சந்திக்கிறோம். அதுவரை தேவனுடைய கிருபை உங்களை தாங்கிக் கொள்வதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமேன். ஸ்தோத்திரம்.